என் அன்பு வணக்கம். டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து பல் பூண்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ண ஆனியன். ஸோ ஆனியனும் பூண்டும் நல்லா குக் ஆகட்டும். கார்லிக் அண்ட் ஆனியன் நல்லா குக் ஆகட்டும். மீடியம் சைஸ் ஆனியன் தான் எடுத்திருக்கோம் வெங்காயம். ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் பக்கத்துலேயே சிக்கனை கழுவி வச்சுருக்கோம். ஸோ சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். Garlic onion chicken fry தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லா சிக்கனுமே இதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த கார்லிக் அண்ட் ஆனியனோடு நல்லா குக் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்கல. தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே நல்லா குக் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையுமே குக் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு உப்பு தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும் இந்த ரெசிபி. ஸோ இப்போ நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சில்லி பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம டூ மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு அந்த லிட்டை எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய சிக்கன் ஃப்ரை. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you.